ஓம். கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. அண்ணன் தம்பி சுற்றம் என்பதெல்லாம் உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றான். அண்ணன் தம்பி சுற்றம் என்பதெல்லாம் உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றான். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. ஓம் ஓம் நாராயணா ஹரி ஓம் நாராயணா, ஓம் ஓம் நாராயணா ஹரி ஓம் நாராயணா. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. கண்ணன் பெயரை சொல்லி கடமையை செய், அதன் விளைவுகளை அவனுக்கே அர்ப்பணம் செய். கண்ணன் பெயரை சொல்லி கடமையை செய், அதன் விளைவுகளை அவனுக்கு அர்ப்பணம் செய். எவனதை செய்தாலும் அவன் அறிவான், எவனதை செய்தாலும் அவன் அறிவான். அந்த எண்ணத்தின் தரம் கொண்டு பலன் தருவான். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. எவனதை செய்தாலும் அவன் அறிவான், அந்த எண்ணத்தின் தரம் கொண்டு பலன் தருவான். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. ஹரி ஓம் நாராயணா ஹரி ஓம் நாராயணா ஹரி ஓம் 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 நாராயணா. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. நம் கண்ணன் நம் கண்ணன் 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 நம் கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. அண்ணன் தம்பி சுற்றம் என்பதெல்லாம் உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றான். அண்ணன் தம்பி சுற்றம் என்பதெல்லாம் உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றான். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. கண்ணன் பெயரை சொல்லி கடமையை செய், அதன் விளைவுகளை அவனுக்கு அர்ப்பணம் செய். எவனதை செய்தாலும் அவன் அறிவான், எவன் எதை செய்தாலும் அவன் அறிவான், எவன் எதை செய்தாலும் அவன் அறிவான். அந்த எண்ணத்தின் தரம் கொண்டு பலன் தருவான். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. ஹரிராதே கோவிந்தா ஹரிராதே கோவிந்தா ஹரிராதே கோவிந்தா கோவிந்த கோவிந்த ராதே. கண்ணன் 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 சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே.